கால புருஷ சக்கரத்துல பத்தாவது ராசியாக வளம் வரக்கூடிய சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க இதை நான் கேக்கும் போதே மகர ராசி யோசிக்கும் அடா நீயாவது கேட்கறதுக்கு இருக்கியம்மா இப்படி ஒரு ஆள் கூட எனக்கு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது இன்னும் போனா நான் எங்க நல்லா இருந்திடணான்னு சொல்லி வேலை பார்க்கறதுக்கு வேணா ஒரு கூட்டம் இருக்கு அந்த பெருங்கூட்டத்துக்கு தீனி போடுற மாதிரி தெய்வமும் எனக்கு சோதனை மேல சோதனை சோதனை மேல சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கு இது எப்பதான் சரியாகும் ஒரு மாற்றம் வருமா இல்லை ஏமாற்றத்துலேயும் என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுமா மகரத்துடைய குமுறல் இப்படிதான் இருக்கு ஆனா கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரங்க இந்த கைக்கு கொடுத்துதான் பழக்கம் வாங்கி பழக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மகர ராசி எல்லாருக்கும் உதவி செஞ்சுதாங்க பழக்கம் உதவி கேட்டு நின்னதே கிடையாது ஆனா அந்த மகரம் வந்து கடவுள் கிட்ட வேண்டதே என்ன தெரியுமா கடவுளே தயவு செய்து சொல்றேன் ஒருத்தங்களுக்கு உதவி செய்யறது இவ்வளவு கஷ்டமா இருக்கு ஆனா ஒருத்தவங்க கிட்ட உதவி கேட்கிற நிலமைக்கு என்ன வச்சிடாத இதுதான் நீங்க வேண்டீங்க இல்லையா அதே மாதிரி உடலாலேயும் சரி மனதாலயும் சரி ஆத்ம ரீதியா வலுவான குணம் படைத்தவங்க அந்த மகர் ராசிகாரன் அதே நேரத்துல மனசுல இருக்க கூடிய மத்தவங்க கிட்ட வெளிக்காட்டாம சிரித்த முகத்தோட வலம் வரக்கூடியவங்க எல்லாருக்கிட்டயுமே ஈஸியா பழகும் தன்மை படைத்தவங்க மகரம் அப்படினாவே மற்றவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கசப்பு காயை சாப்பிட்ட மாதிரி காரணம் கேட்டால் உண்மையை உரைக்க பேசுவாங்க இந்த காலத்தில் இந்த கலியுகத்தில் என்ன இனிக்குது பொய்ப்பு தான் இனிக்குது உண்மை கசக்குது உண்மை பேசுகிறவங்கள உழைச்சி கட்டுறதுக்கு முடிவு பண்ணிடுறாங்க ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் யார் என்ன பண்ணாலும் அசைக்கவும் முடியாமல் ஆட்டவும் முடியாமல் மற்றவங்களுக்கு சிம்ம சொப்பனமாக வளம் வரக்கூடிய மகரத்திற்கு மகரத்தை போய் கேட்டு பாருங்களேன் அவங்க எவ்வளோ கஷ்டம் வேணா இருக்கட்டும் ஒருத்தருக்கும் அடி பண்ணிய மாட்டாங்க பாசமா பேசுறியா உனக்கு வந்து நீ பகையாலியாவே இருந்தாலும் பழத்தோட சாப்பாடு போடுவாங்க இதுவே அந்த பகையை காட்டணும்னு முடிவு பண்ணிட்டியா இவங்க நின்றத ஓடி போயிடு இவங்க மட்டும் ஒருத்திட்ட பகை காட்டணும்னு முடிவு பண்ணிட்டா ஒருத்தராலையும் தாக்கு பிடிக்க முடியாது ஆனால் இதை செய்ய மாட்டாங்க செய்ய வச்சிடாதீங்க இதை வந்து மகர் ராசிக்கர்கள் யாரெல்லாம் கீழே இட போட்டு வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க பார்த்து சாகட்டும் அடடா நீ என்னமா ராசிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்துகிட்டு ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறீ ஜோதிடத்தை பேசுகிறப்போ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது இது என்னுடைய மனசில் நான் பேச கிடையாதுங்க மகராசிக்காரோடைய குணாதிசயங்களை வச்சு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க ஆனால் மகரத்துடைய கூமுறல் இதுவாக தான் இருக்குது உங்களுக்குலாம் ஒரு நாள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசளவில் நினைக்கிறோம் ஆனால் செயல்படுத்துறதில்லை செயல்படுத்த ஆரம்பிச்சுன்னா நீ அந்த ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க மாட்டேன் இப்படிப்பட்ட நிலையில் நமக்கு ஒரு மாற்றம் வரும் கண்டிப்பா அது ஒரு நாள் நல்ல நாளா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்போட வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா அப்படிப்பட்ட ஒரு நாள் தலை பார்த்திருப்பீங்க ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு மகர ராசிக்காரங்களே வீடு தேடி வரக்கூடிய நபரால இந்த நவபஞ்ச ராஜகம்ங்கிறது மகர ராசிக்கு உங்களோட கைகோர்க்கும் அந்த நபரால நல்லா இருக்க போறீங்க குழப்பமா இருக்கே ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒருத்தர் தேடி என்ன வர போறாங்களா புரியலையம்மா அப்படின்னா ஒரு நபர் தேடி வர போறாரு அது வந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கூட இந்த யோகத்தினால உங்களுக்கு நடக்க போகுதுன்னு தவிர்த்து ஐநூறு வருஷம் கழிச்சு உங்களை பார்க்க ஒருத்தர் வராருன்னு நான் சொல்லக்கூடேன் அதாவது இந்த யோகம் உருவாகி ஐநூறு வருடங்கள் ஆகுது தெளிவாக புரிஞ்சுவாங்க நவ அப்படின்னா ஒன்பது ஒன்பது நவகரங்களால ஒரு மனுஷனுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கு கஷ்டங்கள் இருக்கு கவலைகள் இருக்கு பாதிப்புகள் இருக்குன்னா அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியதுதான் இந்த யோகத்தின் பலன் ஒரு மனுஷனை இந்த ஒன்பது நவகரமா ஆட்டி படைச்சி இப்படிதான் செத்துடலாம் என்னத்துக்கு வாழ்க்கை இப்படி கூட நினைச்சிருப்பீங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை பதிவிடுங்க இப்படிப்பட்ட நிலைக்கு மாற்றம் வரப்போகுது ஒன்னும் இல்ல பெரிய ஒரு கடை குடும்பத்தோட செத்துரலான்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வைங்க அவங்களுக்கு திடீர்னு ஒரு ஜாக்பெட் அடிச்ச மாதிரி ஒரு லாட்ரி மூலயமாவோ ஏதாவது ஒரு வகையில அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வீடு தேடி வருது பல கோடி ரூபாய் உங்களுக்கு பரிசு விழுந்திருக்கு பல கோடி ரூபாய் உங்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு இது வந்துச்சுன்னா குடும்பத்தை தற்கொலை பண்ணிப்பீங்களா இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரி செஞ்சுட்டு பாடா நிம்மதியா இருப்பீங்க அந்த மாதிரி கஷ்டத்தில் யாராவது இருக்காங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து உதவி செய்ய முன் வருவீங்க அப்படிப்பட்ட ஒரு யோகம் தான் இந்த நான் பஞ்சராஜோகம் உங்களுடைய வாழ்க்கையை ஒட்டு ஏன் ஒரே நாள்ல கூட சரி செய்ய போகுது ஆனா அதற்கு என்னென்ன இங்க செய்யணும் அந்த வாய்ப்பை நீங்க எப்படி தான் உங்களுடைய சாமர்த்தியம் இருக்கு இப்போ ஒரு மனுஷனுக்கு சம்பாதிக்கிறது தான் கஷ்டம் அதை பாதுகாக்கிறது ஈஸி இல்லையா ஆனா இப்ப எல்லாம் சொல்லுவாங்க ஆனா போமா நீ சம்பாதிச்சிடலாம் அதை பாதுகாக்கறது ரொம்ப கஷ்டமா இருக்குது ஏன் எங்க இருந்து வந்து புடிங்கிட்டு போவானே தெரியல அந்த கஷ்டமான வேலையை தான் ஈஸியா பாத்துடலாமே திட்டம் போட்டா வேலை முடிஞ்சுச்சு திருடன் எப்படி வருவான் எப்படிலாம் திருடுவான் எப்படி எல்லாம் அதை வந்துட்டு ஆசைப்படுவான் இப்படி யோசிச்சா முடிஞ்சு போச்சு இல்லையா பாதுகாக்கிறது ஈஸி இல்லையா அந்த வகையில நிறைய பேசிருக்கோன்னு நினைக்கிறேன் புடிச்சுதான் பாருங்க ஸ்கிப் பண்ணிட்டு இந்த தலைப்பிற்கான பழங்களை மட்டும் பார்த்தாலே உங்களுக்கு சிறப்புதான் ஆனா ஒரு விஷயம் மட்டும் ரசி மனசுல வச்சுக்கோங்க உண்மைக்கும் நேர்மைக்கும் என்னைக்குமே தோல் கொடுக்குறோம் உங்களுக்கு ஒரு நாள் தோல்வி நிரந்தரம் இல்லைங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஸோ இந்த வீடியோ பத்தியே பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல உடைய அதிபதி சனீஸ்வர் பகவான மனசார நினைச்சுக்கிட்டு தெய்வமே நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிக்கோ தெரிஞ்சோ தெரியாமலோ கண்டிப்பா நான் வந்து தெரிஞ்சு பண்ணல எந்த தப்புமே நான் அறிஞ்சு பண்ணதே கிடையாது இந்த வேண்டுதல அந்த சனீஸ்வர் பகவான் கிட்ட வச்சுட்டு இந்த வீடியோ பத்தி தொடர்ந்து பாருங்க நல்லதொரு மாற்றம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு சரிங்க இப்ப இந்த யோகம் அப்படிங்கறது என்ன இந்த யோகம் எப்ப உருவாக போகுது இதனால உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுதுங்கிறத தெளிவா பாக்கலாம் இந்த ஐநூறு ஆண்டு ஐநூறு ஆண்டுன்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து ஆஹ் ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒண்ணு நடக்க போகுதா ஏமா உனக்கு ஜோசியம் நீ ஏதோ உன உளரிட்டு போயிட்டு இருக்க இப்படிலாம் ஒரு சிலர் பேசுறீங்க அது நான் பெருசா வந்து எடுத்துக்கல சரிங்களா எல்லாரும் சொல்ற மாதிரி நம்ம கிடையாதுங்க நம்ம வீடியோ பதிவு எடுத்துக்கிட்டோம்னா நம்மள வந்து காப்பி அடிச்சு நிறைய சேனல்கள் வந்துட்டு இருக்கு அவங்களாம் எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிப்பாங்கன்னு எனக்கு தெரியல ஏன்னா ஜோதிடத்துடைய ஞானம் இல்லாட்டி அந்த தப்பான வீடியோஸ் போட்டுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடிய சரிங்களா அது கொஞ்சம் பாத்துக்கோங்க இந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகுன்னு சொல்றேன்னா ராகு குரு இந்த இரண்டு கிரகங்கள் ஓகேங்களா நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன் நமக்கு நடக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நவகிரகங்கள் தான் போறப்பன்னு சொல்லிட்டு அந்த நவகிரகங்களால உங்களுக்கு பாதிப்பு இருந்தாலும் இந்த யோகம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் பலன் கொடுக்குங்கிறத உணர்த்தி தான் அந்த வீடியோ பதிவு ஸ்டார்ட் ஆகுது நவபஞ்ச ராக ஜோகத்தை ராகுவும் குருவும் செய்யறாங்க ராகுபகான பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகம் அசுப கிரகம் கெட்டது மட்டும் செய்வாருங்கிறது நம்மளுடைய மனசுல வச்சிருக்கக்கூடிய ஒரு எண்ணம் குருவை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஆப்போசிட்டா நல்லது மட்டுமே செய்வாருங்கிறது இன்னொரு குணம் இப்ப இந்த இரண்டு கிரகங்களுடைய அமைப்பு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய கதவை திறந்து வைக்க போகுது வேத ஜோதிடப்படி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாத்தக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து சுபயோகம் உருவாகும் ராஜயோகம் உருவாகும் ஆனா இப்ப உருவாகியிருக்கூடிய இந்த நவபஞ்ச யோகம்ங்கிறது ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் தாங்க இப்படி ஒரு உருவாக்கமே ஆகிருக்கு புரியுதுங்களா இப்போ மனுஷனுடைய வாழ்க்கையில இது வந்து நல்லதையும் செய்யும் கட்டதையும் செய்யும் ஆனா இந்த யோகங்கிறது ஒட்டு மொத்தமா எல்லா ராசிகளுக்குமே நல்லதான் செய்யும் அந்த வகையில மகர் ராசிகளுமே அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறேன் முதல்ல வந்து நிழல் கிரகமான ராகுபகனுடைய அமைப்பு தாங்க உங்களுக்கு இந்த யோகத்தினுடைய ஆரம்பம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசிலிருந்து கும்பராசிக்கு அதாவது ராகு ராகுபவனை பொறுத்த பின்னோக்கி நகரக்கூடியவர் சரிங்களா நம்மளாம் முன்னாடி நோக்கி நகர்தான் இவர் பின்னோக்கி நகரக்கூடியவர் சோ இவரை பொறுத்திருக்கும் கும்பராசில நுழைந்த பின்னாடி குரு பகவான் என்ன பண்றாரு நீ போயிட்டியா சரி விடு நானும் என் இடத்த மாத்திக்கிறேன் மாதிரி குரு பகவான் மிதனராசிக்குள்ள போறார் மிதனம் யாருடைய இடம் புதன் பகவானுடைய இடம் ராகு பகவான் போயிருக்கக்கூடிய இடம் சனி பகவானுடைய இடம் இதை பொறுத்துதான் இந்த யோகம் உருவாகிருக்கு இருக்கு இந்த ராகு குரு இவனுடைய நிலைகளை பொறுத்து இந்த நவபஞ்சர் ஆஜோகம் பலன் கொடுக்க போகுது இதனால அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க இது ஒட்டு மொத்தமா தொழில் பண்றவங்களுக்கும் சரி இல்ல உத்தியோக பணிகள் இருக்கையா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தர்களை கூலி வேலை செய்தாலும் சரி முன்னேற்றம் இருக்கு நல்ல வளர்ச்சி இருக்கு நிதி நிலையில நல்ல உயர்வை பார்க்க போறீங்க ராகுவும் குருவும் சும்மா இல்லைங்க குரு பகவானை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டத்தை மட்டுமே தரக்கூடியவர் ராகு பகவான் என்ன பண்ணுவாரோ தனியா குணாதிசயம் கிடையாது நான் பல பகுதிகளை சொல்லியிருக்கேன் இவர் எந்த இடத்துல இருக்காரோ யார் கூட சேராரோ அவருடைய குணாதிசயங்களை எடுத்து செயல்படக்கூடியவர் அதே மாதிரி நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா இவரை மாதிரி ஆட்களை பார்க்க முடியாது கூட கூடான கோடி நன்மை தரக்கூடிய அமைப்பு தான் புரியுதுங்களா ஒட்டு மொத்தமா உச்ச நிலைக்கு போகும் உங்களை ஒதுக்கி வச்சவங்க உதாசீனப்பட்டவங்க தலை நிமிர்ந்து அண்ணாந்து பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா அப்படி பார்க்கக்கூடிய நிலைக்கு உங்களுடைய நிலை உயரும் கேட்கறதெல்லாம் நல்லதாம இருக்கு நிஜமா நடக்குமா நடக்கும் திடீர் நிதி நன்மைகளை அழிக்க போறார் புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்க போறீங்க வேலை பகன பதிவு தொழில் பண்றியா நல்ல லாபம் குடும்பத்தாருக்கிட்ட உங்களுடைய உறவுங்கிறது வலுவா இருக்க போகுது வீட்டினுடைய சூழ்நிலை மகிழ்ச்சியை கொடுக்க போகுது நிதிநிலை சிறப்பா இருக்கும் சில வந்து புதுசா சொத்து வாங்குவேன் வண்டி வாகனம் வாங்குவேன் எல்லாம் பல மடங்கு பெயருக்கும் நெல்லுக்கு பயிரது புல்லுக்கும் பயங்கிற மாதிரி உங்களுடைய உயர்வுங்கிறது உங்க சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் வியாபாரிகளும் திடீர் லாபம் கிடைக்குங்க அரசு தொடர்பான வேலைகள்ல வெற்றி கிடைக்கும் இதுவே அரசாங்க உத்தியோகத்துக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப தள்ளி தள்ளி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் முயற்சி பண்ணுங்க இந்த வருஷம் கட்டாயம் அரசாங்க உத்தியோகம் ஆல்ரெடி தான் இருக்கேன் மேல் பதவிக்கு உயர் பதவிக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதற்கும் பலன் உண்டு சமுதாயத்துல கௌரவம் அதிகமாகும் தூங்கி கொண்டத உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம்ங்கிறது பிரகாசிக்க போகுது இது ராகுவும் குருவும் குறிப்பா மாணவர்களுக்கு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவீங்க நிதிநிலை நல்ல உயர்வு கையில தனவரவு இருந்தாலே தாராளமா பிரபலம் ஆயிடுவீங்க இல்லையா அப்படி பிரபலமான ஆட்களாக வளம் வர போறீங்க மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது பட்டம் பதவி புகழ் உங்களை தேடி வரப்போகுது பணம் எங்கேயாவது மாட்டிக்கிட்டு இருந்துச்சு சிக்கிய பணம் கைக்கு வரும் வெளிநாட்டுக்கு பயணம் போயிட்டு வருவீங்க படிப்புக்காக தொழிலுக்காக சந்தோஷத்துக்காக அதுமாதிரி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும் மன அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் ஒரு குறையும் இருக்காது வாழ்க்கையே செழிப்பா இருக்கப் போகுது வேலையிலும் சரி வணிகத்திலும் சரி எல்லாத்துலேயுமே உயர்வு வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க ரொம்ப நாளாக இப்போ நல்ல வேலை கிடைக்கும் என் தகுதிக்கு ஏற்ற வேலையே இல்லைம்மா ஏதோ வேலைக்கு போகணுமேனு போயிட்டு இருக்கேன் வாழ்வதாரத்துக்காக வாழ்க்கையை ஊருட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவளுக்கு இப்போ முயற்சி பண்ணுங்கள் உங்கள் தகுதி கேட்டு நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும் இல்லைம்மா ரொம்ப நாளாக தொழில் தொடங்கணும்னு ஆசை வச்சுருக்கேன் ஒரு வாய்ப்பு மட்டும் கிடைச்சா நான் வந்து தொழிலில் வந்து மேலே வந்துருவேன் அப்படின்றவளுக்கு இப்போ அதற்கான உதிர்கள் வரும் அதை கெட்டியா பிடிச்சிக்கிட்டா மட்டும் போதும் உடைய எண்ணங்கள் எல்லாமே இப்ப சாதகமா நிறைவேறக்கூடிய காலம்னு சொல்லலாம் அதே போல ஆன்லைன்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க பங்கு வர்த்தகம் பண்றீங்க அந்த பங்கு சத்தையை நம்பி தொழில் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா பழைய முதலீடு இருந்து கூட இப்ப லாபம் கிடைக்கும் அப்ப இப்போ நீங்க முதலீடு பண்ணாக்க எந்த அளவுக்கு சாதகம் முடிவு பண்ணிக்கும் அதே மாதிரி வேலை தொடர்பா குறுகிய தூர பயணமோ இல்ல நீண்ட தூர பயணம் போயிட்டு இருக்கீங்க அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு பண ஆதாயங்களை கொடுக்கும் ஆனா கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கேம்மா இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்ல அப்படின்றவங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு சொல்லிடுறேன் ஒரு சில கமெண்ட் பண்றீங்க யாரும் குரு பகவான் பகவான் கூட கை கோர்த்து உங்களுக்கு கை கொடுக்கிறாரு இதுதான் அந்த சரிங்க அதாவது எப்பவுமே போராட்ட குணம் கொண்டவங்க நீங்க நினைச்சத சாதிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க இல்லையா கடுமையா உழைப்பீங்க இது நம்மளை முன்ன கொண்டு வந்துரும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு அந்த ஆழமான நம்பிக்கைக்கு இப்போ பலன் கிடைக்க போகுது எடுக்க வேலைய மின்னல் மாறி செஞ்சு முடிப்பீங்க இந்த குரு பயிற்சி உங்களை அப்படி வேலை பார்க்க வைக்குது இந்த ராக பகவான் குருவோட சேர்ந்து வாமா மின்னலுங்கிற மாதிரி எல்லாத்திலயுமே சாதிக்க போறீங்க குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சர இப்படியே இருந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா ஒரே வீட்டுக்குள்ள ஒட்டு உறவு இல்லாம பிரிஞ்சு இருந்திருப்பீங்க அந்த நிலை மாறுது வீட்டுல மகிழ்ச்சி தங்கும் பிள்ளைகளே இல்லையே அப்படின்னு ஏங்கி தவித்த தம்பதிகளுக்கு கண்ணுக்கு அழகான குழந்தை பிறக்கும் படுத்த இருந்த தாய் தகப்பன்லாம் இப்போ எழுந்து நடமாட ஆரம்பிப்பாங்க நண்பர்கள் உறவுக்காரங்களாம் வழிய வந்து பேசுவாங்க இத்தனை எல்லாம் ஒதுக்கி வச்சிருப்பாங்க அதே மாதிரி கல்யாண நிகழ்ச்சிகள் ஒதுக்கப்பட்டிருந்தீங்களா இனி முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும் சொல்லப்போனா உங்களுடைய ஸ்டைல பார்த்து உங்களுடைய அணுகுமுறையை பார்த்து மத்தவங்களாம் ரசிக்க போறாங்க குழந்தைங்க கோயிலுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடனை இப்ப செலுத்துவீங்க செய்யணும் செய்யணும்னு தெய்வ குத்தம் ஆயிடுன்னு செய்ய முடியாம தடைப்பட்டுட்டே வந்துச்சு இல்லையா அந்த நேர்த்தி கடனை மனசார குடும்பத்தோட போய் செஞ்சுட்டு வருவீங்க நிறைவா இருக்கும் குலதெய்வத்து அருள் பரிபூர்ணமா கிடைக்க போகுது அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது பாக பிரிவினை சுமூகமா இருக்க போகுது உங்களுடைய முகம் மலருங்க இந்த நேரத்துல உருவக்கர்களும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்பட போகுது அதிகார பதவியில் இருக்கவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க எல்லாத்துக்கும் மேல மூத்த உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லையா அவங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பனி போர் நீங்குது பாச மழையை பொழிவாங்க இனிமேல் இழுபடியான கோட்டு கேஸ் வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் இத்தனை கனவு தொல்லை தூக்கம் இல்லாம தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு அந்த கனவு தொல்லை என்ன தெரியுமா அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ இப்படி பயம் பொறுத்திட்டே இருந்துச்சு அது எல்லாமே சரியாது நிம்மதியான உறக்கம் இருக்கும் கனவுன்னு ஒண்ணு வந்தா அது நீங்க வந்து ரொம்ப உற்சாகமா இருக்கிற மாதிரிதான் இருக்கும் அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு பாட்டுப்படம் வாங்கி கொடுக்கறது என்ன தங்க நகை வாங்குறது என்ன அவங்க பேர்ல சொத்து வாங்குறது என்ன இப்படி சந்தோஷம் கரை பொருளை போகுது வீட்டுல இதுவே மகர ராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா அவளுடைய கணவருக்கு இதெல்லாம் செஞ்சு ஆசைப்படுவீங்க அரசியல்வாதிகள்லாம் இழந்த பதவிகளை மீண்டும் பெற போறீங்க கட்சிக்குள்ள நடக்கூடிய கோஷ்டி பூசல்ல தலையிடாம ஒதுங்கி மட்டும் நில்லுங்க தன்னால பதவி உங்களுக்கு வரப்போகுது இது எல்லாத்துக்கும் மேல தந்தை வழி உருவக்காரங்க அவங்க வீட்டு விசேஷங்களை நீங்க எடுத்து நடத்த சொல்லி வந்து நிற்பாங்க தொலைதூர பயணங்கள் இருக்கு சின்ன சின்னதா கொஞ்சம் விபத்துகள் ஏற்படுத்துக்கு வாய்ப்பு இருக்கும் உஷாரா இருந்துக்கணும் அதே மாதிரி அரசாங்க காரியங்கள்ல அலட்சியம் காட்டக்கூடாது அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க மத்தபடி செல்வாக்கு கூடும் இழுபுறையான வேலை உடனே முடியும் உடல்நிலை சீரா இருக்கும் மனைவலி உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசுகள் நீங்குது அதுவே கணவர் வகையில் இருந்து வந்த மனக்கசுகள் நீங்குது வாகனம் அமையும் வசதியான வீட்டுக்கு இடம் மாறுவீங்க வெள்ளை பாக்கியம் கிடைக்கும் கோர்ட்டு கேஸ் வழக்குல வெற்றி இருக்கு ஆபரணங்கள் வாங்குவீங்க சொத்த அமீது வீபியுடைய ஆதரவு கிடைக்குது பெரிய பதவியில் அமர போறீங்க அயல் நாட்டில் இருக்கவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க செல்வாக்கு கூடுது வியாபாரம் பண்றியா புசு புதுசா போட்டியல்கள் முளைச்சிக்கிட்டே இருப்பாங்க ஆனா உங்ககிட்ட அவங்களால ஈடு கொடுக்க முடியாது திணறுவாங்க இனி அவங்களுக்கு எல்லாம் பதிலடி கூடிய வகையில அப்படியே அணுகுமுறையை மாத்திப்பீங்க புதிய முதலீடுகள் செய்வீங்க பழைய வாடிகல்கள் உங்களை விட்டு போன வாடிகள்கள் திரும்பவும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க அதே மாதிரி அடிக்கடி லீவ் எடுத்துருந்தா உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடியவங்கள இனி பொறுப்பாக நடந்தது சொல்லி நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க அதே அவங்க ஏற்று நடந்துப்பாங்க அதே மாதிரி கணினி உணவுத்துறை என்டர்பிரைசஸ் கமிஷன் வகை இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் பல மடங்கு புது தொழிலாம் பங்குதாரர்களும் நீங்கள் சொல்றதை கேட்டு ஒத்துழைப்பா இருப்பாங்க வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சிங்க அமோகமான லாபம் பார்ப்பீங்க இது உத்தியோக ல குறை இருந்தேன் கூட வேலை பார்க்குறவங்க இனி நட்பு பார்ட்டுவாங்க வேலை சுமை குறையும் மேல் அதிகாரிகிட்ட பனி போர் நீங்குது கல்வி தகுதியை உயர்த்து கொள்வீங்க நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பதவி உருவாவு தேடி வரும் கன்னித்துறையில் இருக்கவங்களுக்கு அயல் நாட்டில் வேலை கிடைக்கும் கலைஞர்கள் பொறுத்திருக்கும் மறைந்திருந்த தகுதியை வெளிப்படுத்துவீங்க அதே மாதிரி இந்த நாட்டை ஆளுபவர்களால் அவங்களுடைய கரங்களால் பரிசு கிடைக்கும் எந்த அளவுக்கு சாதகம் பாருங்க ஆக மொத்தம் இந்த ராகுவும் குருவும் பிரச்சனைகளால மட்டுமே சிதறி கிடந்த உங்க வாழ்க்கையை ஒட்டு மொத்தமா சீர் செய்யறது மட்டும் இல்லாம மன மகிழ்ச்சியுமே நிரந்தரமா கொடுக்க போறாங்க கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா இது எனக்கு நிரந்தரமா இருக்குமா இதாவது பரிகாரம் கூட சொல்லு நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அவனுக்கு சனிக்கிழமைகள் தோறும் அனுமனை வழிபாடு செய்யுங்க அனுமனுடைய கோயில வளம் வர வளம் வர உடைய வாழ்க்கையில நலம் வந்துகிட்டே இருக்கும் அதுவே நீங்க செய்ய வேண்டிய மலர் பரிகாரம் வெற்றியை மாலை கட்டி அனுமனுக்கு சூட்டி மல்லிகை மலர்களால பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய கேட்டது கிடைக்கும் கிடைக்கிறது நிலைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு தெற்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீல நிறம் மற்றும் மஞ்சள் நிறம் இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு கேட்டாக்க நான்கு ஆறு அதே மாதிரி ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதத்துல முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னா குடும்பத்துல சுபுக்ஷம் உண்டாகும் உத்தியோகம் நிலைக்கும் தொழில் நிலைக்கும் அதே போல ஞாயிற்றுக்கிழமைகள்ல மகராசியாரும் குறிச்சு வச்சுக்கோங்க பயம் இருக்கு பதட்டம் இருக்கு என்ன நடந்துருமோ அப்படின்ற ஒரு இதுல சுத்திட்டு இருக்கீங்க இல்லையா அது சரியாகணும்னா ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் ராகால வேலையில கால பைரவருக்கு தீபம் எற்றி வழிபாடு செய்ய அந்த பயம் விலகும் பதட்டம் போகும் பாதுகாப்பு உணர்வு மேலோங்கும் நல்லதுங்க இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள் எல்லாமே மகர ராசிக்கு இந்த ராகுவும் கேதுவும் சேர்ந்துகிட்டு வாழ்க்கையே வந்து ஒட்டுமொத்தமா நல்ல நிலைக்கு மாத்தி கொடுக்குறாங்க பயன்படுத்துங்க நல்லா இருக்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க வாழ்த்துக்கள்